வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நாம் நம் பணியை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வோம். இதுதான் முன்னேறுவதற்கான சிறந்த வழியாகும். இறைவனுக்கு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்யப்படும் வேலையின் மூலம் உணர்வு நிலை சிறப்பாக வளர்ச்சி அடைகிறது. சோம்பலும் செயலற்ற தன்மையும் தமசில் போய் முடியும். அதாவது தன்னுணர்வற்ற நிலைக்கு இழுத்து சென்று விடும். அது எல்லா முன்னேற்றத்திற்கும் ஒளிக்கும் மாறுபட்ட நிலை ஆகும். உண்மையான உணர்வுடன் செய்யப்படும் வேலையை தியானமாகும். கடமையை செய்வதற்கு யோக சாதனை செய்வதற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இருப்பதாக நான் எண்ணவில்லை. அர்ப்பணிப்பு உணர்வுடன் சரணாகதி மனப்பான்மையுடன் செய்யப்படும் என்றால் கடமையை செய்வது யோக சாதனைதான். அன்பின் வழி அன்பு மேலிட்டால் செய்யப்படும் வேலை நிச்சயமாக நல்ல வலிமையான ஒன்றுதான். ஒருவன் தியானத்தின் மூலம் முன்னேற முடியும். ஆனால் நல்ல சரியான மனப்பான்மையுடன் கடமையை செய்வதன் மூலம் அது போன்று 10 மடங்கு முன்னேற முடியும். எல்லா செயல்களிலும் எல்லா பணிகளிலும் ஒழுங்கின் அளவு உணர்வு நிலையின் அளவை பொறுத்தது. கடமையாற்றுவதில் ஒரு சந்தோஷம் உள்ளது. அதை அனுபவி. நீ செய்யும் வேலையில் ஆர்வம் உறு. வேண்டுமெனில் அதை இன்னும் சிறப்பாக நாம் செய்ய வேண்டும். முன்னேற்றத்தில் நாம் உண்மையான சந்தோஷம் உள்ளது. முன்னேற்றத்தில் தான் உண்மையான சந்தோஷம் உள்ளது. பணியாற்றுவதற்கு அதற்குரிய திறனோடு மன உறுதியுடன் ஒழுங்கும் இன்றியமையாதது. நீ எதை செய்தாலும் கடினமாக இருந்த போதும் நீ சிறப்பாக செய். ஒரு வேலையை நம்ம செய்யும் பொழுது அந்த வேலை நமக்கு கடினமாக தான் தெரியும். அதற்காக இவ்வளவு கடினமான வேலையை நாம் செய்வதா என்று நாம் மனம் கஷ்டப்படும். அதை தூக்கி நம்ம எரிஞ்சிட்டு அந்த வேலை கடினத்தை நாம் லேசாக உணர்ந்து அது நம்மளுடைய கடமையாக ஏற்று அந்த வேலையின் மீது விருப்பத்துடன் நாம் செய்யும் பொழுது அந்த வேலை சிறப்பாக அமையும். விருப்பம் என்பது அந்த வேலையை சுலபமாக முடித்து கொடுக்கும்.
எந்த வேலையை செய்தாலும் உன்னால் எந்த அளவு ஒழுங்காக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய். அதுதான் மனிதனின் உள்ள தெய்வத்திற்கு நீ செய்யும் சேவையாகும். ஒழுங்காக செய்ய முடியவில்லை என்பதற்காக மனிதர்கள் வேலை செய்வதையே நிறுத்திவிட்டால் எல்லோருமே வேலை செய்வதை நிறுத்திவிட வேண்டியிருக்கும். பணி செய்வதன் மூலம்தான் நாம் முன்னேற முடியும், நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். நீ செய்கின்ற வேலையை தொடர்ந்து செய், ஆனால் அதை சிறப்பாக செய். இணக்கமாக செயல்படவும் சிறப்பாக செயல்படவும் மனிதர்களை மாற்ற வேண்டியதில்லை. மாறாக அவரவர் தம் உணர்வு நிலையை குணத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் பணியை மாற்றும்படி நீ சொல்வதற்கான காரணம் உளவியல் பூர்வமானவை. அந்த பணியையோ அடிப்படையாய் கொண்டதல்ல. நீ எங்கே சென்றாலும் அவற்றை உன்னுடனே இழுத்துச் செல்வாய். உன் இதயத்தில் அமைதியை உணரவில்லை எனில் வேறு எங்குமே உன்னால் அமைதியை காண முடியாது. இணக்கமாக ஒருங்கிணைப்பில் தான் பயனுள்ள பணியை செய்ய முடியும். முக்கியமான விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எல்லாம் ஒத்துப்போக முடியும் என்பதை கண்டறிய வேண்டும். இது உறுதிப்படுத்தப்பட்ட பின் இணக்கம் மாறாமல் இருப்பதன் பொருட்டு ஒவ்வொருவரும் அவரவர் தனிப்பட்ட விருப்பங்களை விட்டு கொடுக்க தயாராய் இருக்க வேண்டும். நீ கடினமாக வேலை செய்தாலொழிய உன்னால் ஆற்றலை பெற முடியாது. ஏனெனில் அந்நிலையில் உனக்கு அது தேவைப்படாது. உனக்கு அத்தகுதியும் இருக்காது. ஆற்றலை பயன்படுத்தும் போது மட்டுமே நீ அதை பெற முடியும். சாதனையின் பொருட்டு, வேலையை வேலைக்காக செய்யும் பொருட்டு எப்பொழுதுமே மௌனமாக பணி செய்வதே சிறந்தது. எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசு. எவ்வளவு பணி ஆற்ற முடியுமோ அவ்வளவு பணி ஆற்று. பிறருக்கு உதவி செய்ய சிறந்த வழி ஒருவர் தம்மை மாற்றிக்கொள்ளுதல். நீ ஒழுங்காக முழுமை பெற்றவனாய் இரு, பிறகு உன்னால் இவ்வுலகில் முழுமையை கொண்டு வர முடியும். ஒருவர் செய்யும் பணியை அவரை விட சிறப்பாக செய்யும் திறமை உனக்கு இருந்தால் ஒழிய அவரை மதிப்பிடும் உரிமை உனக்கு இல்லை. அற்புதமான பதிவு. ஸ்ரீ அன்னையின் அருள்மலர்கள் என்ற நூலிலிருந்து நாம் இந்த பதிவை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.